Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, ஒருவர் கேட்ட வார்த்தையால் உன்னுடைய துணை மனம் உடைந்து செய்த காரியத்தை பார்த்தாங்கமே, நானே கதிகலங்கி விட்டேன். உனக்கு நெருக்கமாக இருக்கும் உன்னுடைய நண்பர்கள் அனைவருமே சென்று உன் துணையை பார்த்து, நீங்கள் இப்படி இருப்பீர்கள் என்று நாங்கள் நினைத்து கூட பார்க்கவில்லை. இவ்வளவு அன்பையும் பாசத்தையும் வைத்திருக்கும் உங்கள் துணையை நீங்கள் புரிந்து கொள்ளாமல் பிரிந்து வந்து விட்டீர்கள். இது எல்லாம் உங்களுடைய வேலை என்று நான் நினைக்கவே இல்லை. நீங்கள் இருவருமே எவ்வளவு நல்ல குடும்பமாக இருந்தீர்கள். உங்கள் குடும்பத்தை பார்த்து நானே அதிசயமும் ஆச்சரியமும் பட்டு இருக்கின்றேன். ஆனால் இப்படி அவளை புரிந்து கொள்ளாமல் நீங்கள் பிரிந்து வந்து விட்டீர்கள் என்று அவர்கள் கேட்ட வார்த்தையால் மிகவும் மனம் உடைந்து விட்டார் தங்கமே. அதனால் அப்போதிலிருந்து மிகுந்த மன உளைச்சலிலும் மன கஷ்டத்திலும் இருந்து கொண்டு போற போக்கில் நடந்து கொண்டே இருக்கின்றார். எதுவும் புரியாத போது உன்னுடைய துணையின் மனமும் இப்பொழுது இருக்கின்றது. யார் எது சொன்னாலும் அதை காதில் கூட வாங்க முடியாத நிலையில் இப்போது இருந்து பரிதவித்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ உன் போக்கில் இயல்பாக பதற்றமின்றி இரு தங்கமே. புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்துவிட்டு போகட்டும். புரிந்து கொள்ள முயற்சித்து உன் நிம்மதியை நீ இழக்காதே. என்னுடைய மனம் தூய்மையானது. அதை நான் வெகு நாட்களாக பார்த்து வருகின்றேன். ஆனால் இதுவரை உன்னை நம்பாதவர்களை இனி நீ நம்ப வைக்க போராட வேண்டாம் தங்கமே. நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ள போகின்றார்கள்? பொறுமையாக இரு. உன்னுடைய வேலைகளில் மட்டும் நீ கவனம் செலுத்து. முன்பை விட சிறப்பாக நீ வேலை செய்ய உனக்கு கூடுதல் சக்தி இப்போது தேவை. அதை நான் உனக்கு தருகின்றேன் தங்கமே. நீ உன் முழு கவனத்தையும் அதில் செலுத்தி வா. உன்னை விட்டு பிரிந்த உன் துணையை விட்டுவிடு.
அவர் தானாகவே மனம் திருந்தி வருந்தி வரும்பொழுது பார்த்து கொள்ளலாம். அதுவரை உன்னுடைய வேலையை நீ பார்த்தங்கமே. உன்னுடைய மதிப்பை அவருக்கு புரிய வேண்டிய காலம் கூடிய விரைவில் வரும். நிச்சயம் அந்த காலத்தை உனக்காக நான் உணர்த்துவேன். உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியவில்லை என்றால் நீ கலங்கி நிற்காதே. எனக்கு தெரியும் என் பிள்ளை எப்படி என்று. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.